ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, உனக்கு துன்பம் கொடுத்தவர்கள் எப்போது உன்னை விட்டு விலகினார்கள் தெரியுமா? அது நீ விழித்துக் கொண்ட அந்த நொடியில்தான். ஒவ்வொரு நாளும் விலகிய உறவை நினைத்து கலங்கினாய். அந்த கலக்கத்தின் ஆழத்தில் நீ மூழ்கிக் கொண்டிருந்தபோது அங்கிருந்து உன்னை நான் மீட்டு எடுத்து வைத்தேன். உன் அறிவை மங்க வைத்து, உன் தன்மானத்தை தரையில் போட்டு மிதித்து, உன் அன்பை தகுதி இல்லாதவரிடம் ஒப்படைத்து, நீயே எனது எல்லாமாகி விடு என்ற மாயையில் நீ உன்னை அடிமைப்படுத்திக் கொண்டாய். ஆனால் அந்த அடிமை சங்கிலியிலிருந்து உன்னை நான் மீட்டு எடுத்துவிட்டேன். இப்போது உன் மனம் அதிலிருந்து விடுபட்டிருக்கிறது. நீ யாரிடம் அன்பு வைத்தாலும் என் மீது உன் நம்பிக்கை தளரவில்லை. கந்தன் தான் என் தந்தை என்ற உறுதி உன் இதயத்தில் உறைந்து கிடக்கிறது. அதனால்தான் உன்னை நான் காப்பாற்றி வைத்திருக்கிறேன். உன்னை சுற்றி நான் நெருப்பு வளையம் இட்டுள்ளேன். அதில் நீ பத்திரமாக இருக்கிறாய். அந்த நெருப்பு உன்னை சுடாது. அந்த வளையத்திற்குள் யாரும் நுழைய முடியாது. இனி மகிழ்ச்சியோடு இரு. கடந்தவை கசப்பான நினைவுகள் என்றால் அவற்றை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. அவை உனக்கு பாடமாகத்தான் வந்தது, தண்டனையாக அல்ல. அந்த அனுபவத்தை மனதில் வைத்து வேதனைப்படாதே. அது உன்னை வலிமையாக்குவதற்காக நான் அனுமதித்த ஒன்றே. இனி பார்வையை பின்னால் அல்ல, முன்னால் திருப்பு. புதிய முயற்சியை தொடங்கு. அந்த முயற்சியின் முதல் அடியிலேயே என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். பழைய காயங்களை நினைவில் வைத்தால் புதிய மலர்கள் மலராது. அதனால் மனதை சுத்தமாக்கி எழு. உனக்காக நான் புதிய பாதையை திறந்து வைத்திருக்கிறேன். புரியாத வார்த்தை இருந்தும் பயன் இல்லை, புரியாத வாழ்க்கை வாழ்ந்தும் பயன் இல்லை என்று நினைத்து அழுது நீ கோழையாகாதே. உனக்கு நண்பன் நீயே. உன்னை காப்பாற்ற வருபவர் எவர் உளர்? நீயே உன் காவலன். ஆதனால் யாரையும் எதற்கும் எதிர்பார்க்காதே. உனக்கு நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கைக்கு எல்லை அமைத்து வாழ். ஆனால் எல்லைக்குள் ஒருபோதும் வாழ்க்கையை அமைத்து விடாதே. இதுவரை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தாத ஒன்று எது தெரியுமா? அன்பு. காரணம், அன்பென்றால் அகிலமும் அடங்கிவிடும் என்பதனால். ஒருவனின் வார்த்தை தரும் வலியை விட அவன் செய்யும் செயலின் வலி அதிகம். அன்பானவர்களிடம் உன் மனதை மறைத்து விடாதே. உன் மனதில் உள்ளதை மறைப்பதாயின் அன்பாய் இருப்பதுபோல் நடித்து வாழாதே. கற்பனையில் சித்திரத்தை வரைந்துவிடலாம். ஆனால் ஒருவனின் மனதை புரிந்து கொள்ளாமல் நண்பனாகிவிட முடியாது. ஒரு மனிதனின் அதீத அன்பானது தாயிடம் மட்டுமே உள்ளது. ஒன்றை பார்க்கும் விதத்தில் அது சரி தப்பு என்று முடிவு எடுத்து விடுகிறோம். அதை எப்போதும் சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்ப்பதில்லை. அப்படி ஆராய்ந்து பார்த்துவிட்டால் சந்தேகங்கள் மனிதரிடையே தோன்றாது. ஆயிரம் தடவை உன் சந்தேகத்தை நேரே கேள். அது சிறிய கோபத்தை உருவாக்கும். ஆனால் பதில் கிடைத்துவிடும். ஆனால் உன் சந்தேகத்தை நேரே கேட்காமல் உன்னுள் வைத்து மறை முகமாய் ஒருவனை காயப்படுத்தாதே. அது உனக்கு எல்லையற்ற துன்பத்தை தந்துவிடும். இழப்பு அல்லது பிரிவின்றி எவரும் ஒன்றின் அருமையை உணருவதில்லை. மனிதனாய் பிறந்து மிருகத்தின் குணத்தை கொண்டிருப்பதை விட மிருகமாய் பிறந்து அது தன் இனத்தின் மீது காட்டும் அன்புபோல் காட்டி வாழ்ந்துவிடு மனிதா. நிஜங்கள் பலவற்றை கண்ணெதிரே தொலைத்து விட்டு இருளெனும் கனவில் தேடுகிறாய். நீண்ட நாட்களாக, பல மாதங்களாக, சில வருடங்களாக மனதில் பூக்கும் மல்லிகை பூ அன்பு. அதனை தூக்கி குப்பையில் போட்டால் கூட நறுமணம் வீசும். நீயும் அதுபோலவே ஆயிரம் தடவை யோசித்து முடிவெடுப்பதை விட எடுத்த முடிவில் நிரந்தரமாய் இருப்பதே அழகு. திட்டமிடல் வாழ்க்கையில் அவசியமாய் இருக்கிறது. ஆனால் திட்டமிட்டபடி வாழ்வு செல்லாவிடில் வெறுப்பு ஏற்படுகிறது. உங்கள் அத்தியாவசிய தேவைக்கு திட்டமிடுங்கள், வாழ்க்கையை திட்டமிடாதீர்கள். என் அன்பு பிள்ளையே, உன் அப்பா முருகன் உன்னை என்றுமே கைவிடமாட்டேன். இத்தனை வருடமும் அடுத்தவர்களுக்காக வாழ்ந்த மாதிரியே உன் வாழ்க்கை போய்விட்டது. இப்போது உன்னிடம் எதுவும் இல்லை, எல்லாம் பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்க வேண்டும். இப்போதிலிருந்து நீ பட்ட கஷ்டத்தில் வந்த அனுபவத்தையும் படித்த பாடத்தையும் வைத்து இனி யாருக்காகவும் வாழாமல் உன் வாழ்க்கையை உனக்காக வாழ். நீ பட்ட வலியும் கண்ணீரும் துன்பமும் துயரமும் உன்னையும் என்னையும் தவிர யாருக்கும் தெரியப்போவதில்லை. ஆகையால் இது ஒரு வாழ்க்கைதான் உனக்கு என்று புரிந்துகொள். இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. நல்லதொரு மாற்றம் உன்னை தேடி வரும். அன்பு பிள்ளையே, நீ என்னையே நம்பியிருப்பதால் உன்னை நான் நிச்சயம் கரை சேர்ப்பேன். நீ சிறப்பாக வாழ்வாய். உன்னை அழவைத்து பார்த்தவர்களுக்கு அமைதியாக உன் வாழ்க்கையின் வழியே பதில் சொல்லப் போகிறாய். உன் பின்னே நான் இருப்பதை அறியாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்கிறார்கள். அதன் மூலம் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கிறார்கள். ஆனால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய நான் உன்னை அழுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விடுவதில்லை. உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு உன்னை உயர்த்தி அவர்களுக்கு உன் வாழ்க்கையின் வழியே பதிலை கொடுப்பேன். அப்போது நீ நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து மகிழ்ச்சி அடைவாய். யாமிருக்க பயமேன் உனக்கு? பிள்ளையே, எதையும் தாங்கும் மனவலிமை ஒன்று உனக்குள் இருந்தால் தோல்விகளை துவைத்து காயப்போட்டு விடலாம். ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு பின்னால் நாங்கள்தான் இருக்கிறோம். அவமானம், நிராகரிப்பு, தோல்வி. மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வருவதில்லை. முடியாது என்பது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது வெற்றிப்புள்ளி. வாழ்வின் பாடத்தை கற்றுக்கொள்ள பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். நிறைய காயங்களுக்கு பிறகுதான் கனவுகளெல்லாம் நனவாகும். வாழ்க்கை இருளாகவே என்றுமே இருந்து விடுமோ என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். தோல்வியாளர்கள் சாக்கு போக்குகள் சொல்கின்றனர், வெற்றியாளர்கள் பணத்திற்காக உழைக்கின்றனர். சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடா முயற்சியால். வாழ்க்கையில் தவறுகளை செய்ய பயப்படாதீர்கள். பிள்ளையே, நீ எதிர்பார்த்ததை விட மேலானது உன் பக்கம் வரும். அது உன் திட்டமில்லை, முருகன் நான் உனக்கு கொடுத்த வரம். அன்போடு ஏற்றுக்கொள். இன்னும் சற்று நேரத்தில் உன்னை தேடி வரும் சுபச்செய்தியை கேட்டு நீ ஆச்சரியப்படப் போகிறாய். ஓம் முருகா போற்றி என்று மனதார கூறு. பிள்ளையே, உன் மனசு எத்தனை தடவை உடைந்ததோ அவ்வளவு தடவையும் நான் அதை மீண்டும் சேர்த்து வைத்திருக்கிறேன். நீ நம்பியவர்கள் துரோகம் செய்தது அவர்கள் தவறு அல்ல, அது உன் கர்மத்தின் பாடம். நீ யாரையும் நம்ப வேண்டாம் என்பதற்காக அல்ல, என்னை மட்டுமே முழுமையாக நம்ப வேண்டும் என்பதற்காகவே அந்த அனுபவங்கள் வந்தன. அணு அணுவாய் சிதைவதை விட ஒரே அடியாக விழுந்து எழுந்து நிற்கும் வலிமை உனக்கு இருக்கிறது. உன் கண்ணீர் வீணில்லை, உன் வெற்றியாக மாறும். இனி உனக்கு துணை நானே, மனிதர்களிடம் அல்ல, என் பாதத்தில் மட்டும் நம்பிக்கை வை. அதுவே உனக்கு வாழ்வின் உண்மையான பாதுகாப்பு.
பிள்ளையே, இதுவரை உன் வாழ்வில் கவலை தந்த விஷயங்கள் மாறும். நீ எதிர்பார்த்த உதவிகள் உனக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படாமல் உடனடியாக கிடைக்க செய்வேன். உன் வாழ்க்கை அடுத்து எந்த வழியில் செல்லும் என்று தெரியாத ஒரு குழப்பத்தில் இருந்தாய். உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வதென்ற குழப்பத்திலிருந்து உனக்கு தீர்வை தருவேன். ஆகையால் நீ எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயலாற்று. என் அருளால் உன் வாழ்க்கை பயணங்கள் புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருக்கும். எதற்கும் அஞ்சாதே, உன்னை பாதுகாப்பாக அழைத்து செல்வேன். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த தோல்வியை நினைத்து இதோடு நம் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று எண்ணிக்கொள்கிறாய். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வது உண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? வாழ்வில் தோல்வியை எதிர்கொள், தொடர்ந்து முயற்சி செய். வெற்றி உன் பக்கம். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். உன் முருகன் உனக்காக சொல்கிறேன் கேள். பிள்ளையே, கடந்த காலத்தில் அறியாமையால் நடந்த பிழைகள் உன்னை வாட வைத்ததையும் அதை திருத்தி நல்ல மனதுடன் முன்னேற நினைப்பதையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். வறுமை, தேக்கம், தடைகள் என்று உன்னை சோதிக்கிற சூழல்கள் வந்தாலும் அது உன்னை முற்றிலும் உடைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கவே வந்தவை. என்னை நினைத்து இனி தவறான வழியில் போகமாட்டேன் என்று மனம் உருகி சொன்னது போதும். உன் மனம் சுத்தமடைந்துவிட்டது. உன் வாழ்க்கை பாதையை திறக்க நான் தயாராக இருக்கிறேன். இன்னும் சில அடிகள் பொறுமையுடன் வா. உன்னை சாய்த்த பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளையே, உன் வலியையும் வேதனையையும் அறிந்தவன் நான். உன் வலிக்கான நிரந்தர தீர்வை நான் தருவேன். அதற்காக நான் உன்னிடம் கேட்கும் ஒரே ஒரு தட்சணை உன் பொறுமை ஒன்றே. உன் பொறுமைக்கான பரிசு மிகவும் பெரியது, சிறந்தது என்பது மிக விரைவில் நீ அறிவாய். என் அன்பு பிள்ளையே, உன்னை எந்த இடத்தில் அவமானப்படுத்தி உன்னை அனுப்பி வைத்தார்களோ அதே இடத்தில் உனக்கான நியாயத்தை நான் வாங்கித் தருகிறேன். உன்னிடம் அவர்கள் அபகரித்த அனைத்தையும் நானே மீட்டு தருவேன். உன்னை வார்த்தைகளால் காயப்படுத்திய ஒவ்வொரு சொற்களையும் நான் சேமித்து வைத்துள்ளேன். கலங்காதே, காலம் வரும்போது அதை அனைத்தையும் திருப்பித் தருவேன் அவர்களுக்கு. உன்னிடம் அபகரித்து பொருள் உன்னிடமே வந்து சேரும். உனக்கான பொருளை மீட்டுதர நான் தயாராகிவிட்டேன். காத்திரு. அப்பா நான் இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்கக்கூடாது.
ॐ சரவணபவாய நமஹ.